Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு சந்தோஷமான செய்தியை உன் செவிகளில் நீ கேட்கப் போகிறாய். எப்பொழுதும் போல் இல்லாமல் இன்னும் சற்று நேரத்தில் உன் துணை உன்னை தேடி மிகவும் சந்தோஷத்துடன் தேடி வரும் வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. உன் துணையின் மனதில் மாற்றங்கள் வந்து உன்னை தேடி வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் தயக்கத்தில் நாட்களை தள்ளி போட்டு கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என் துணையை நேரில் சந்தித்தே தீருவேன் என்று உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். இந்த நிமிடத்தில் நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் முழு மனதோடு நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் துணை உன்னை தேடி வருகிறார் என்ற நம்பிக்கை உனக்குள் பதிந்துவிடும். நம்பிக்கைதான் தேவைப்படுகிறது. நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று ஆக்கிவிடும். நான் சொல்வது சத்திய வாக்கு. உனக்குள் உன் துணை இருந்து இத்தனை நாள் எத்தனை சங்கடங்களை பட்டாய். இப்பொழுது நிஜமாகவே உன் வாழ்க்கையில் வந்து இணையும் உன் துணை கண்களால் பார்த்து கைகளை பிடித்து சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீரை வடிக்கப் போகிறாய். பிரிவு என்பது கணவன் மனைவிக்கெல்லாம் நிரந்தரமல்ல. ஆழ் மனதில் அன்பை வைத்து கொண்டு பிடிவாதத்திற்காக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி என்றும் ஒன்றோடு ஒன்று இணையத்தான் செய்வார்கள். உன் வாழ்க்கை கை மாறி போய் விடுமோ என்று பயத்தோடு இருந்தாய். இதோ உன் கைகளில் உன் துணை வந்து விட்டார். இருவருக்குள்ளும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒருவருக்கொருவர் புரிந்து வாழலாம் என்று அன்போடு உன்னிடம் கூறி உன் கைகளை பிடித்து கதறுவார். உன்னை பிரிந்திருந்த நாட்கள் அவருக்கு எத்தனை நரகமாக இருந்தது என்பதை உன்னிடம் தெரிவிக்கப் போகிறார். வாழ்க்கையில் அன்பு என்றும் தோற்காது. அன்பு எல்லாவற்றையுமே வென்று கொடுக்குமே ஒழிய எதையுமே தொலைத்துவிட வைக்காது. ஏதோ விதியின் வசத்தால் இருவரும் பிரிந்துள்ளீர்கள் ஒழிய இருவரும் என்றும் நிரந்தரமாக பிரியவில்லை என்பது எனக்கு எப்பொழுதோ தெரியும். இதோ உன்னை தேடி உன் துணை வந்துவிட்டான். சந்தோஷம்தானே? நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை நல்ல முறையில் கடந்து வா. உனக்கு இனிமேலாவது நல்லது மட்டுமே நடக்க எண்ணத்தை தூய்மையாக்க வைத்து நல்லதை நினைத்து நல்லதை பெற்றுக்கொள். என்றும் உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.